அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. அதிமுகவின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா தமிழகம் முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி, அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி ஆலோசனையின்படி, சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் வழிகாட்டுதலின்படி கோவை நேரு நகர் பகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அம்மா பேரவை பகுதி செயலாளர் மற்றும் ஆறாவது வார்டு உறுப்பினர் குறிஞ்சி மலர் பழனிசாமி அவர்கள் தலைமையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இதில் ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தங்கராஜ், ஆறாவது வார்டு ரத்னசாமி பழனிசாமி, ஆறாவது வட்டக்கழக இணை செயலாளர் ஆறுமுகம் மற்றும் வள்ளல் பழனியம்மாள், மன்னர் பாலு, ரவிவர்மன், ஐடிஐ கௌதம், ரவிக்குமார், மலையராஜன், பொன்னுசாமி, நடராஜன், மகளிரணி பழனியம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஆறாவது வார்டு சார்பாக, ஏழாவது வார்டு சார்பாகவும் ஐம்பத்தி நாலாவது தொண்ணூறு ஆண்டு புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை வடக்கு மாவட்டம் சார்பாகவும் காளப்பட்டி பகுதிகள் சார்பாகவும் சீரும் சிறப்புமாக அம்மாவுக்கும் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஸ்வீட் கொடுத்து வழங்குவதாக சிறப்பிக்குமாறு பணிவந்தது. இதனோட சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களும்.
வணக்கம். நான் காளப்பட்டி பகுதி ஏழாவது வட்டக்கழக செயலாளர் தங்கராஜ். கழகத்தினுடைய நிறுவன தலைவர், பொன்மல் தலைவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இந்த நன்னாளில் துவக்கப்பட்டது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொன்மல் செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சீரும் சிறப்புமாய் வழிநடத்தி இன்று எழுச்சி தமிழர் அண்ணன் திரு எடப்பாடி அவர்கள் தலைமையிலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்திற்கு இன்று ஐம்பத்தி நான்காவது கொண்டிருக்கிறது. இந்த நன்னாளிலே அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் இந்த தமிழ்நாட்டில் அமைந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை இந்த இயக்கம் பெற்றுத்தரும் என்று நாங்கள் அனைவரும் சபதமேற்றுள்ளோம். கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் காளப்பட்டி பகுதி கழகத்தின் சார்பாக இந்த விழா இன்று நடைபெற்றது.